பூக்களை பறித்து புனித நீரில் கழுவி நாரில் தொடுத்து நன்மாலையாக்கி நாளும் பணியாற்றும் பூசாரி குலமே, சந்தனம் குங்குமம் விபூதி பூசி சத்திய வழியில் தினமும் நின்று சகலத்திலும் பணியாற்றும் சாகா வரம் படைத்த சரித்திரமே, வேப்பிலைக்காரியும் வேலவன் முருகனும் வேண்டும் வர வேண்டுமென வேட்டி மட்டும் கட்டிய வெள்ளை உள்ளமே, உங்கள் பாதம் தொட்டு என்னுடைய தலைமை உரையை நிகழ்த்துகின்றேன். கோயில் பூசாரிகள் நலச்சங்கம் என்பது பூசாரிகளுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும், திருக்கோயிலை பாதுகாக்க வேண்டும், பூசாரிகளுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை பெற்றுத்தர வேண்டும் என்ற நல்ல நோக்கத்துக்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம்தான் கோயில் பூசாரி நலச்சங்கம். இந்த அமைப்பின் மூலமாக பூசாரிகள் ஓய்வூதியம், நலவாரியம் உள்ளிட்ட ஒருகால பூஜை நிதி உதவி பூசாரிக்கே வழங்க கோரி திட்டம், பல்வேறு நலத்திட்டங்களை கோயில் பூசாரிகளுக்காக பெற்றுத்தந்து இருபத்தி ஓராவது ஆண்டிலே நாம் அடியெடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த இருபத்தோரு ஆண்டுகளாக என்னோடு சிறப்பாக பணியாற்றிய நம்முடைய மாநில செயலாளர், நம்முடைய அனைத்து மாவட்ட தலைவர், செயலாளர், பொருளாளர், ஒன்றிய பொறுப்பாளர்கள், தமிழகத்திலே இருக்கக்கூடிய கோயில் பூசாரி நலச்சங்கத்தினுடைய ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் பூசாரிகளும் இந்த அமைப்பு வளர்ச்சிக்காக இந்த இருபது ஆண்டுகளாக சிறப்பான முறையிலே பணியாற்றினார்கள். அவர்களெல்லாம் பணியாற்றிய காரணத்தினால்தான் இந்த அமைப்பு தமிழ்நாடு முழுவதும் அமைப்பு ரீதியாக செயல்பட்டு தற்பொழுது அனைத்து மாவட்டங்களிலும் தலைவர், செயலாளர், பொருளாளர் நியமனம் செய்யப்பட்டு சிறப்பான முறையிலே இந்த மாவட்ட மாநாடுகள் அனைத்து மாவட்டங்களில் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த சிறப்பான வேளையில் அரசுக்கு நாம் கோரிக்கை வைக்கின்றோம். தமிழக அரசு கிராம கோயில் பூசாரி நலவாரியம் என்று முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்களால் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட இந்த பூசாரி நலவாரியம் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முறை பூசாரிகளுக்கு நலத்திட்டங்கள், பல்வேறு நலத்திட்டங்கள், நிதி உதவிகள் வழங்கப்பட்டது கலைஞர் ஆட்சியில். இரண்டாயிரத்தி பதினொன்றுக்கு மேல் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு அந்த ஆட்சியாளர்கள் இந்த பூசாரி நலவாரியத்தை செயல்படுத்தாமல், சரியாக செயல்படுத்தாமல் சரியாக செயல்படுத்தாத காரணத்தினால் பத்து ஆண்டுகள் பூசாரி நலவாரியம் செயல்படவில்லை. இந்த நேரத்தில் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு தேர்தல் வந்தது. தேர்தலின் போது தற்பொழுது இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நேரில் சந்தித்து கலைஞர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட பூசாரிகள் நலவாரியம் செயல்படவில்லை, பூசாரி நலவாரியத்துக்காக இதுவரை ஒரு சல்லி பைசா கூட நலத்திட்டங்கள் வழங்கப்படவில்லை, தாங்கள் முதலமைச்சராக வந்த பிறகு பூசாரி நலவாரியத்தை செயல்படுத்த வேண்டும் என்று பதினேழு அம்ச கோரிக்கைகளை அரசுக்கு கோரிக்கையாக வைத்தோம். அந்த கோரிக்கையை அரசு பணிவோடு கவனிப்பதாக கூறிக்கொண்டு முதலமைச்சரை சந்தித்து கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. தேர்தல் அறிக்கையிலே தெரிவிக்கப்பட்டது. தேர்தல் அறிக்கையிலே பூசாரிகள் நலவாரியம் செயல்படுத்தப்படும், பூசாரிகளுக்கு நலத்திட்டம் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. ஆனால் வெற்றி பெற்ற பிறகு, இப்ப வெற்றி பெற்று தேர்தல் முடிந்து முதலமைச்சராக பொறுப்பேற்று நான்கரை ஆண்டுகளை நெருங்கி ஐந்து ஆண்டுகளை நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் இதுவரை பூசாரிகள் நலவாரியத்தில் செயல்படுத்தவில்லை. அதற்காக அலுவல் சாரா உறுப்பினர்களை கூட நியமிக்கவில்லை. பூசாரி நலவாரியத்தின் மூலமாக திராவிட முன்னேற்ற கழக அரசு இதுவரை எந்த பூசாரிக்கு ஒரு சல்லி பைசா கூட வழங்கவில்லை. மாறாக பூசாரி நலவாரியத்திற்காக தற்பொழுது அடையாள அட்டை வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த அடையாள அட்டையை வைத்துக் கொண்டு பூசாரிகள் வாழ்வாதாரத்தை எந்த வகையில் உயர்த்தப்பட முடியாது. பூசாரி நலவாரியத்தை செயல்படுத்தி அலுவல் சாரா உறுப்பினர்களை தமிழ்நாடு அரசு நியமிக்க வேண்டும். இதைத்தான் நான்கரை ஆண்டு காலமாக அலுவல் சாரா உறுப்பினர்களை ஒன்பது பேர் கொண்ட குழுவை அரசு உடனடியாக நியமிக்க வேண்டும் என்று முதலமைச்சரிடமும் அறநிலையத்துறை அமைச்சரிடமும் பல முறை முறையிட்டும் இதுவரை அலுவல் சாரா உறுப்பினர்கள் நியமிக்கப்படாமல் உள்ளது. இன்னும் மூன்று மாதங்களில் தேர்தல் நடத்தைகள் வந்துவிடும். அப்பொழுது பூசாரி நல வாரியத்துக்காக அலுவல் சாரா உறுப்பினர்களை நியமிக்க முடியாது. இது தொடர்பாக பலமுறை அமைச்சரிடம் முறையிட்டும் எந்த விதமான ஒரு பதிலும் அலுவல் சாரா உறுப்பினர் நியமனம் செய்ய தொடர்பாக அமைச்சர் அவர்கள் தெரிவிக்கவில்லை. இதனால் தமிழகத்திலே இருக்கக்கூடிய பூசாரிகள் மிகவும் வருத்தத்திலே உள்ளார்கள். பூசாரி நலவாரியத்தை செயல்படுத்தி அதற்காக நிதியை ஒதுக்க வேண்டும். வெறும் அடையாள அட்டை மட்டும் கொடுக்கக்கூடாது.
பூசாரி நலவாரியத்தில் அலுவல் சாரா உறுப்பினர்களை நியமனம் செய்தால்தான் நடத்தக்கூடிய கூட்டத்தில் பூசாரிகளுடைய நிறை குறைகளை அந்த கூட்டத்திலே பேச முடியும். ஆனால் அலுவல் சாரா உறுப்பினர் நியமனம் செய்யாமலேயே இந்த பல கூட்டங்கள் கூட்டப்படுகின்றது. எனவே தமிழக அரசு பூசாரி நலவாரியம், கலைஞர் கொண்டு வந்த பூசாரி நலவாரியத்தை செயல்படுத்தி அதன் மூலம் நலத்திட்டங்களை வழங்க வேண்டும். தற்பொழுது கிராம கோயில் பூசாரிகள் ஓய்வூதியம் பெறுவோர் நான்காயிரம் பேர்களுக்கு வழங்குவதாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் இரண்டாயிரத்தி இருநூறு பேர்களுக்கு மட்டும்தான் இதுவரை வழங்கப்பட்டுள்ளது. ஆயிரத்துக்கு மேற்பட்டுள்ள பூசாரி ஓய்வூதிய விண்ணப்பங்கள் சம்பந்தப்பட்ட மாவட்ட உதவி ஆணையர் அலுவலகம் மூலம் சென்னை ஆணையர் அலுவலகத்திலே நிலுவையிலே உள்ளது. பூசாரி ஓய்வூதிய தேர்வுக்குழுவானது மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை நடத்தியிருந்தால் இந்த ஆயிரத்தி இருநூறு பூசாரிகள் ஓய்வூதியத்துக்காக விண்ணப்பம் செய்த பூசாரிகள், காத்து கிடக்கும் பூசாரிகளுக்கு இந்நேரம் அவர்களுக்கெல்லாம் அனுமதி கடிதம் வந்திருக்கும். ஆனால் அந்த கிராம கோயில் பூசாரிகள் ஓய்வூதிய தேர்வுக்குழு கூட்டப்படாமல் இதுவரை அதிக ஆயிரத்துக்கு மேற்பட்டுள்ள பூசாரிகள் விண்ணப்பம் செய்த பூசாரிகளுக்கு இதுவரை ஓய்வூதிய ஆணை பிறப்பிக்கப்படவில்லை. பதினோரு மாதங்களுக்கு பிறகு பூசாரி ஓய்வூதிய தேர்வுக்குழுவை ஆணையர் கூட்டியுள்ளார். மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை இந்த ஓய்வூதிய தேர்வுக்குழுவை கூட்ட வேண்டும். ஆனால் வேண்டுமென்றே தெரியவில்லை, பூசாரி ஓய்வூதிய தேர்வுக்குழு கூட்டத்தை பதினோரு மாதங்களுக்கு பிறகு கூட்டி தற்பொழுது ஆணையர் அலுவலகத்தில் ஆயிரத்துக்கு மேற்பட்டுள்ள பூசாரி ஓய்வூதிய விண்ணப்பங்கள் தேங்கி நிலுவையில் இருக்கின்றன. அந்த விண்ணப்பங்களை எல்லாம் உடனடியாக தேர்தல் தேதி அறிவிப்புக்கு முன்பாக சிறப்பு கூட்டத்தை நடத்தி முதிய பூசாரிகளுக்கு விண்ணப்பித்த ஆணையர் அலுவலகத்தில் தேங்கி கிடக்கின்ற அந்த விண்ணப்பங்களை எல்லாம் தேர்வு செய்து முதிய பூசாரிகளுக்கு அந்த ஆயிரம் பேர்களுக்கும் ஓய்வூதியம் வழங்க தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் கோயில் பூசாரி நலச்சங்கத்தினுடைய கோரிக்கை. இது தொடர்பாக பலமுறை ஆணையரிடத்திலே முறையிட்டும் எந்தவித நடவடிக்கையும் இல்லை. பூசாரிகள் என்பது, பூசாரி ஓய்வூதியம் என்பது பூசாரிகள் அவர்கள் வாழ்நாளில் இருந்து வாங்கி சாப்பிட வேண்டிய ஒரு தொகையாகும். ஆனால் பெரும்பாலான ஓய்வூதியங்கள் அனுமதி வழங்கும் பொழுது இறந்த பின்புதான் அவர்களுக்கு ஓய்வூதிய அனுமதி கடிதங்கள் ஆணையர் அலுவலகத்திலே இருந்து வருகின்றது. எனவே பூசாரி ஓய்வூதியத்தை விண்ணப்பங்களை தமிழ்நாடு அரசும் இந்து சமய அறநிலைத்துறையும் உடனடியாக அந்த ஆயிரம் பேர்களுக்கும் ஓய்வூதிய ஆணை பிறப்பிக்கப்பட வேண்டும். அதோடு தற்பொழுது வழங்கிக் கொண்டிருக்கின்ற பூசாரி ஓய்வூதியம் நான்காயிரத்தை ஆறாயிரம் ரூபாயாக உயர்த்த வேண்டும். அதோடு கிராமப்புற பூசாரிகள் நலவாரியத்திற்காக அரசு சிறப்பு நிதி ஒதுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய மாநாடாக நடத்தி வருகின்றோம். ஆனால் முதல்வருக்கு நன்றி தெரிவிக்கும் மாநாட்டிலே மாநாடுகளை நடத்துகின்றோம். ஆனால் எங்களுடைய கோரிக்கையை ஒரு சில கோரிக்கையை தவிர மற்ற கோரிக்கையை இன்னமும் அரசு ஏற்கவில்லை. எனவே பூசாரி நலவாரியத்தை செயல்படுத்த வேண்டும். தற்பொழுது வழங்கப்பட்டு வரும் ஓய்வூதியத்தை ஆறாயிரமாக உயர்த்த வேண்டும். கிராம கோயில் பூசாரி நலவாரியத்தை அலுவல் சாரா உறுப்பினர்களை நியமிக்க வேண்டும். ஒரு கால பூஜை நடைபெறும் திருக்கோயிலே பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கு பத்தொன்பதாயிரம் திருக்கோயிலில் பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கு பணி வரமுறை செய்து தர வேண்டும். அவர்களுக்கும் ஓய்வூதியம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்களுக்கு இன்சூரன்ஸ் திட்டத்தில் கீழ் அவர்களை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் கோயில் பூசாரி நலச்சங்கம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றது.